வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இன்னைக்கு வந்து இந்த சர்க்கரை நோய் அப்படின்றது நீக்கமற எல்லா பக்கமும் இருக்கு. பட் நார்மலி இந்த டெமோகிராஃபின்னு சொல்ற மாதிரி இந்த நகர்ப்புறம் கிராமப்புறம் அப்படின்ற வேறுபாடுகள் இருக்கும். அது சர்க்கரை நோய்க்கும் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் நகர்ப்புறத்தில் அது சரியாக கையாளுகிறார்கள், மேனேஜ் பண்றாங்க, கிராமப்புறங்களில் சரியா மேனேஜ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்கள் மருத்துவர்ன்ற முறையில் உங்க தகவல் என்ன?
நாங்கள் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ரூரல்ல இருந்து, அதாவது நான் கிராமப்புறத்துலேருந்து வரவங்க, இப்போ செஞ்சி நான் வந்து வேலை பார்த்த ஊர், இப்போ செஞ்சி சுற்றி இருக்கிற ஒரு 150 160 வில்லேஜ் இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ அங்கே வந்து நல்ல ரத்த பரிசோதனை நிலையம் 25 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. நான் கவர்மெண்ட் சர்வீஸ் அங்கே ஆரம்பிக்கும் போது அங்கே கிடையாது. இன்னுமே ஒரு முதல் தர ரத்த பரிசோதனை நிலையம் அங்கே கிடையாது. அப்போ என்ன ஆயிடும்னா, முதல் லைன்லயே இப்போ செஞ்சி, உளுந்தூர்பேட்டை, திண்டிவனம், போலூர், வளத்தி, சேட்பேட் அப்படி இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் டவுன்ஸ் அண்ட் அந்த மீடியம் சைஸ் டவுன்ஸை சார்ந்து இருக்கிற மக்களுக்கான ரத்த பரிசோதனை துல்லியத்துல நிறைய கேள்விகள் இருக்கு. அப்போ என்ன ஆயிடுதுன்னா, நாங்க பாக்குறது என்னன்னா, ரொம்ப நாளைக்கு தோராயமான வைத்திய முறை அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்ப தோராயமான வைத்திய முறை, ஏன்னா ரத்த பரிசோதனை பெருமளவுக்கு இன்னும் பெரிய பெரிய லேப்ஸ் எல்லாம் அங்க போல. ஏன்னா அங்க இருக்கிற வாழ்வாதாரத்துக்கு இவங்க வைக்கிற காஸ்டிங்க்கு அது மேட்ச் ஆகாதனால போலியா என்னங்கிறது கேள்விக்குறிதான். பட் போலங்கிறதுனால அவங்க எடுக்கிற ரத்த பரிசோதனை துல்லியம் இல்லாதனால அது ஓரளவுக்கு தோராயமான வைத்தியமா தான் ஒரு 7 வருடத்திலிருந்து 10 வருடம் 15 வருடம் ஓடுது. ஆனா நான் முதலே சொன்னேன், முதல் 7லிருந்து 10லிருந்து 15 வருடம் பெருமளவுக்கு அது உங்களுக்கு உடம்புல உபாதையை காட்டாது. ஸோ உபாதையை காட்ட ஆரம்பிக்கும் போதுதான் அவங்க நகர்ப்புறத்தை சார்ந்தோ ஒரு பிக்கர் டவுன் சார்ந்தோ, இப்ப செஞ்சியில இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் ஜிப்மர் போவாங்க, கோரிமேடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்க போவாங்க. ஸோ இல்லைன்னா விழுப்புரம் போவாங்க. விழுப்புரத்துல ஒரு நல்ல லேப் இருக்கு, ஏன்னா லிஸ்டர் மெட்ரோபாலிஸ், அப்போலோ டயக்னோஸ்டிக்ஸ்லாம் இப்போ வந்துடுச்சு, முதல்ல கிடையாது. ஸோ அந்த மாதிரி பெரும் துல்லியமான ரத்த பரிசோதனை நிலையங்கள்ல எடுக்கும் பொழுதுதான் அவங்களுக்கு உண்மையான அவங்களுடைய ரத்த கூறுகளின் உண்மை செய்தி தெரியும். இது மைனஸ். பிளஸ் என்னவா பாக்குறோம் அப்படின்னா, இப்ப சென்னை மாதிரியான நகர்ப்புறங்கள்ல எடுத்தீங்கன்னா உணவு ஹோட்டல்கள் வந்து ரொம்ப அதிகம். எல்லா பின்கோடுலையும் நைட்டு 2 மணி வரைக்கும் உணவு பரிமாறக்கூடிய சிற்றுண்டிகள் பேருண்டிகள் இருக்கு. அப்போ எந்நேரமும் நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கும்போது அது இஷ்டத்துக்கு சாப்பிட்றதும் கண்ட நேரத்துல சாப்பிட்றதும் ஒரு வாழ்வியல் வாழ்வு முறையா இங்க இருக்கு. சென்னை மாதிரியான லைஃப் ஸ்டைல்னு சொல்றோம்.
லைஃப் ஸ்டைல்
அது வந்து நீங்க கிராமப்புறங்கள்ல இருக்காது.
பண்றதுல
ஸோ நகர்ப்புறத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஐடில டெம்டேஷன் ஜாஸ்தி.
அதிகம்
நான் தான் இப்போ பிடித்த உணவை பார்க்க கூடாது, பார்த்த உணவை மோந்து பார்க்க கூடாது, மோந்தீர்களை என்றால் தீந்தீர்கள் என்ப.
ஏன் அப்படின்னா அதுக்கு பேர் ஆப்டோஜெனடிக்ஸ்னு பேர். அதாவது கண் பார்வையினால் மாறக்கூடிய மரபணு தான் சயின்ஸ். இதெல்லாம் வந்து எல்லாமே புதுசுங்க. இதெல்லாம் வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த டேட்டாலாம் கிடையாது. எனக்கே இந்த கடந்த 5 வருஷத்துல இதெல்லாம் புதுசு. ஆப்டோஜெனடிக்ஸ்ங்கிறது பார்வையினால் மாறும் மரபணுங்க, புரியுதுங்களா? பார்வையினால் ஏன் ஒரு பொருளை விரும்பி விரும்பி மீண்டும் சாப்பிடுகிறோம் என்பதுக்கு சயின்ஸ் இருக்கு. இப்ப லேட்டஸ்ட் சயின்ஸ் என்னது, ஐஸ்கிரீம் ஒருவர் கூட பசித்து சாப்பிடுவது இல்லை, பசித்து சாப்பிடுவது கிடையாது ஐஸ்கிரீம். ஆனா கிட்டத்தட்ட 300ல இருந்து 500 கேலரி வயிறு நிரம்பினதுக்கு அப்புறம் சாப்பிடுறது. அதை சமுதாயம் ஜஸ்டிஃபை பண்ணும்போது, சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஜஸ்டிஃபை பண்ணி அதை சாப்பிடும்போது, அவங்க சுகர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவங்களும் ஜஸ்டிஃபை பண்ணி சாப்பிடுவாங்க, நமக்கு ஒன்றும் ஆகாதுங்கிறது. அதுவும் இரவு 12 மணிக்கு மேல 1 மணிக்கு மேல நீங்க அதை சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா அதோட செரிமானத்தன்மை கடினப்படும். அது குடல்ல இருக்கிற குடல் கெட்ட பாக்டீரியா வளர வைக்கும், ஈரல்ல இருக்கிற கம்சை வீணடிக்கும், ஈரல்ல பல் விழும், சொத்தை விழும், குடல்ல லிவர் கொழுப்பு வரும், அப்ப சுகர் ஏறதான் செய்யும். ஸோ நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்க துல்லியமான நிலையங்கள் இருந்தாலும் அவங்களோட வாழ்வியல் முறை அவங்களோட சரியா முன்ன பின்ன இருக்கிறதுனால அவங்களுடைய ஹெல்த் கேர்ல வர ப்ராப்ளம்ஸ் இதுன்னா, கிராமப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வேற மாதிரியான டிஸ்ட்ராக்ஷன்ஸ், கண்ட நேரத்துல சாப்பிட வேண்டிய நிர்பந்தம் இருக்காது, ஏன்னா ஹோட்டல் இருக்காது. ஆனா அங்க துல்லியமான ரத்த பரிசோதனைக்கான கஷ்டம் இருக்கு, அதை தான் நான் பார்க்கிறேன்.
வாய்ப்புகள் இல்லை. ஸோ நகர்ப்புறத்தில் உள்ளவங்க
அதனால ரொம்ப லேட்டா வர பிரசன்டேஷன் வரத்துக்கான வாய்ப்பு அதிகம். ரொம்ப லேட்டா வரும். கிராமத்துல இருந்து ஊர்ல இருந்து கிளம்பி வரவங்க எல்லாருக்குமே நிறைய பேருக்கு கால் புண்ணு வந்துடும், கிட்னி ஃபெயிலியர் வந்துடும்.
கிராமப்புறங்கள்ல இருந்து
இங்க லாங் டேர்ம் ஃபாலோ அப்ல இருக்கிறனால கால் புண்ணெல்லாம் வந்ததாவே இருக்காது. 15 வருஷமா ஃபாலோ அப்ல இருப்பாங்க, கால் புண்ணு கீரல் கூட வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு ஏன்னா கால் புண்ணும் கிட்னி ஃபெயிலியரும் கிட்டத்தட்ட 100க்கு 100% தடுக்க முடியும்னு சொல்லுவோம். ஹார்ட் அட்டாக்கையும் ஸ்ட்ரோக்கையும் தான் உங்க மருத்துவரால் நிறுத்த முடியாது. ஏன்னா இருதய மாரடைப்பும் ஸ்ட்ரோக்கும் மிதமான அகலம் கொண்ட இரத்த குழாயில் வரும் அடைப்பினால் வரும் பிரச்சனைகள், அதை தடுக்கவே முடியாது எந்த மருத்துவனாலையும். ஆனா நுண் ரத்த குழாயில் வரும் அடைப்பான கிட்னி ஃபெயிலியரையோ கால் புண்ணியோ பெருமளவு தடுக்க முடியும். அதுக்கு ரொம்ப துல்லியமான ரத்த பரிசோதனை நிலையங்கள் மருத்துவனுக்கு சப்போர்ட் ஆகணும். அது நகர்ப்புறங்கள்ல அதிகம், கிராமப்புறங்கள்ல கம்மி.
இருக்கு, இல்லை
அப்போ அங்கிருந்து வரவங்களுக்கு இந்த கால் புண்ணு, கிட்னி ஃபெயிலியர், கண் பாதிப்பு, கண்ணில் ரத்த கசிவு அதிகம். நகர்ப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு heart attack, kidney heart attack and stroke risk அதிகம்.
stroke. இந்த துல்லியமான ரத்த பரிசோதனை நிலையங்கள் வந்து கிராமப்புறங்கள்ல வராம தான் இருக்கா? வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
வரது இல்லைங்க. இப்போ சிம்பிளா எடுத்துக்கோங்களேன். இப்போ சென்னை எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு 1000 லேப் இருக்கும் பிரான்ச்சஸோட சேர்த்து. இந்த டாப் 5 லேப்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பேர் சொல்லலாம்னா சொல்லலாம். பட் என்னன்னா அவங்களுக்கு மினிமம் ஒரு 700ல இருந்து 1000 பிரான்ச்சஸ் இருக்கும். அப்ப எல்லா பின்கோட்லையும் எல்லா இந்த டாப் 5 பிளேயர்ஸ்ல 3-4 பேராவது இருப்பான்.
பிரான்ச்சஸ்
அப்போ எல்லாருக்குமே வந்து அவங்களோட சூழல்ல ஒரு 10 தெரு 5 தெருக்குள்ள அந்த லேப் இருந்துரும். மருத்துவர் சொல்லணும், போய் எடுக்கணும், 3 மாசத்துக்கு ஒரு தடவையே வீட்டுக்கு வருவாங்க.
வீட்டுக்கே வராங்க.
ஸோ சென்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு அது ஈஸி, போயிட்டு டெஸ்ட் எடுக்கிறது ஈஸி, அவங்க வீட்டுக்கு வந்து எடுக்கிறது ஈஸி. ஆக்சஸ் இருக்கு, அஃபோர்டபிலிட்டி இருக்கு. அதனால சென்னையில இருக்கிறவங்க, நகர்ப்புறத்துல இருக்கிறவங்க, கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க, மதுரையில இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் உஷாரா இருக்காங்க. இந்த மீடியம் டவுன்ஸ், திண்டிவனம், செஞ்சி, கிராமத்தை விட்டுருங்க, திருக்கோவிலூர், இப்போ வேட்டவலம், வளத்தி, உளுந்தூர்பேட்டை, நெய்வேலிங்கிறது என்எல்சி இருக்கிற ஒரு ஊரு, ஆனா நல்ல லேப் இல்லை.
ம் ம் ம்
சிதம்பரம் பெரிய கோயில் இருக்கிற ஊரு, ஆனா லேப் இல்லை. அவங்க எல்லாம் கடலூருக்கு வரணும். ஒண்ணு கடலூருக்கு போகணும், இல்லைன்னா பாண்டிச்சேரி போகணும், இல்ல விழுப்புரம் வரணும். விழுப்புரத்துல இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு நல்ல லேப் தான் விழுப்புரத்துலயே இருக்கு. ஸோ இப்போ உளுந்தூர்பேட்டையில இருந்து அவங்க இங்க வரணும். அப்போ அவங்களுக்கு வந்து போற செலவு, நேரம், காலம், சோர்வடைஞ்சிருவாங்க.
ஸோ அதில் அவங்களோட சர்வீஸ் சரியா
அப்போ அவங்களுக்கு சிம்டமும் காமிக்காதுங்கும் போது அவங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு விடும்போது ஒரு 7 வருஷம் 10 வருஷம் காமிச்சிருக்காது.
விட்டுறாங்க.
காமிக்கும் போது கால் புண்ணு, கிட்னி ஃபெயிலியர். அப்ப நீங்க வந்து மெட்ஃபார்மினை வந்து பிளேம் பண்ணுவாங்க. அவங்க துல்லியமான லேப்ல எடுக்காதனால துல்லியம் இல்லாத லேபுக்கு மருந்து கிடைச்சிருக்கும். ஆனா மெட்ஃபார்மின்ல இருக்கிறதுனால ஒரு கிட்னி ஃபெயிலியர். அப்படிதான் நான் முதல்ல மெட்ஃபார்மின் சொன்ன பாருங்க. அப்ப மெட்ஃபார்மின் கெட்ட மருந்துன்னு ஆக்கிடுவாங்க. மெட்ஃபார்மின் கெட்ட மருந்து இல்லை, நீங்க நல்ல துல்லியமான லேப்ல ரொம்ப வருஷம் எடுக்காம இருக்கிறதே ஒரு பெரும் பிரச்சனையா தான் நாங்க பார்க்கறோம்.
ஸோ அந்த கிராமம் நகரம் அப்படின்ற வேறுபாடு இருக்கத்தான் செய்கிறது.
இருக்கு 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 இருக்கு.
ரைட்.
இந்த அளவுல இந்த டெஸ்டிங்ல ஒரு ஃபிளிப் இருக்கு, ஃபாலோ அப்ல ஒரு ஃபிளிப் இருக்கு.
அதில்
ஸோ பின்விளைவுகள் ரெண்டு பக்கமும் இருக்கு.
அதனால பின் விளைவுகள் இருக்கு.
நகர்ப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு விதமான பின்விளைவுனா, கிராமப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு விதமான பின்விளைவு பெரும்பான்மையா வரும்.
ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்து இந்த கேப்ஸை வந்து அவங்க பார்த்துக்கணும்.
அவங்க ஃபில் பண்ணணும். அதுக்கு அவங்களுக்கான விழிப்புணர்ச்சி இருக்கணும், அவங்களுக்கான சப்போர்ட் சிஸ்டம் இருக்கணும்.
சப்போர்ட். ஸோ கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க அட்லீஸ்ட் மாதம் ஒரு முறையோ 2 மாதத்துக்கு ஒரு முறையோ நகரத்துக்கு வந்து அந்த டெஸ்ட் எடுத்துக்கலாம்.
ஆமா, அவங்களோட பெரிய நியரஸ்ட் டவுனுக்கு தான் போகணும்.
அவங்களுடைய உடல் நலத்தை பார்த்துக்கலாம், போய் எடுக்கணும்.
இப்ப உளுந்தூர்பேட்டையில இருந்தாங்கன்னா அவங்க கட்டாயம் விழுப்புரம் தான் வந்தாகணும்.
Right doctor, thank you doctor.
Poongatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.